உழைப்பு உழைப்பு எப்படி வாழ்க்கையில் உயர்வை தரும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். நாம் உழைக்கும் உழைப்புக்கு ஏற்றவாறு தான் நமக்கு தேவையான பணம், நிம்மதி, சந்தோஷம் எல்லாம் நமது வாழ்க்கையில் கிடைக்கும். ஒரு சில வினாடிகளை கூட வீணாக்காமல் நாம் உழைக்கும் உழைப்பில்தான் நம் குடும்பத்திற்கு தேவையான அனைத்தையும் நம்மளால் நிறைவு செய்ய முடியும். செய்யும் தொழிலே தெய்வம் என்பது நம்முடைய முன்னோர் வாக்கு. முகமலர்ச்சியுடன் செய்கிற தொழிலே நம்மை முடங்காமல் வைத்திருக்கும். சுமை தூக்குவதை விட சுகமாக தூக்கிப்பார், நீயும் மற்றவருக்கு ஏணியாக இருப்பாய். நாம் செய்யும் தொழிலில் ஆயிரம் தடைக்கற்கள் வந்து விழும், நம்மை சாதிக்க விடாமல் இருக்க. தடைக்கற்களை வாழ்க்கையின் படிக்கற்களாக மாற்ற நம்மால் தான் முடியும். வீரியத்தோடு செய்யும் தொழில் வினையோடு தான் முடியும். காரியத்தோடு செய்து பார், காலமும் கைகூடி வரும். உன் உழைப்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உயர்வு உன்னை தேடி தானாக வரும். சில நேரங்களில் நமது ஒவ்வொரு முயற்சிகளும் தோல்வியை தழுவினாலும் நாம் மேலும் மேலும் கடினமாக முயலும் போது இறுதியில் அவை வெற்றியை பெற்றுத் தருகின்றன. நமது குறிக்கோள்களை மட்டும் கவனத்தில் கொண்டு அதீத முயற்சியுடனும் பொறுமையுடனும் உழைத்தால் வெற்றி எனும் சிகரத்தை அடைந்து விடலாம்.